Hi guys, சொல்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான travel தாங்க பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி travel பண்ணுற ட்ரெயினோட travel பண்ணுற ரூட்டு ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஷார்ட்டான டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் இல்லை. மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் போக போகிறோம். எந்த ட்ரெயின் கேட்டிங்கன்னா சென்னை லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, சென்னையிலேருந்து மன்னார்குடி வந்த மண்ணை எக்ஸ்பிரஸ் தான். இங்கேருந்து பேசஞ்சர் ட்ரெயினாக ரன் ஆகுது. ஸோ அந்த ட்ரெயினில் தான் நம்ம travel பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த ரூட்டு தானே சொல்லணும்னு பார்த்தேன். ஆக்சுவலாக ரூட்டில் என்னென்னா நீடாமங்கலம் அடுத்த ஸ்டாப்பு ஒரு 2 ஸ்டாப் தள்ளி நீடாமங்கலம் ஒரு ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அந்த நீடாமங்கலம் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்முக்கு நடுவில் ரோடு போகுங்க, பஸ் ரோடு. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் வந்து பாதி அங்கிட்டும் பாதி இங்கிட்டும் நடுவில் ரோடும் இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. ஒன்று ஸ்டேஷன் தனியாக இருக்கும், ஸ்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரோடு வரும், இல்லாட்டி முன்னாடி வரும். இது நடுவில் வரும், ஒரு ஹைலைட்டான இருக்கும். அதை travel பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் வந்திருக்கும். வீடியோ புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரெயின் ஃபேர் ஆரம்பத்துலேயே சொல்லிடுறேன். ஸோ இந்த ட்ரெயினுக்கு வந்து நம்ம மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் travel பண்ண போகிறோம். அதுக்கான டிக்கெட் ஃபேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 45 ரூபா. ஸோ 2 பேர் போகிறோம், நானும் யாசிக்கும். ஸோ 2 பேர்த்துக்கு 90 ரூபா. இதில் வந்து என்னென்னா அந்த 45 ரூபாய்க்கு ஸ்லீப்பர் கோச்சில் நம்ம travel பண்ணலாம். இங்கே வந்து இந்த ட்ரெயின் வந்து மண்ணை எக்ஸ்பிரஸ் வந்துட்டு மயிலாடுதுறை போகிறது எதுக்கான்னு பார்த்திங்கன்னா அந்த க்ளீனிங் ஒர்க்குக்காகவும் சர்வீஸ் அந்த இது பண்ணுறதுக்காகவும் தான் போகிறாங்க. ஸோ ஆன் டைமுக்கு நம்ம மன்னார்குடியிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா S5 coach. நானும் யாசிக்கு 2 பேர் தான் அந்த கோச்சில் இருக்கோம். மன்னார்குடி வண்டி ஸ்பீடு பிக் பண்ணிட்டாங்க, தட்டு தட்டுன்னு தட்டுறோம், பயங்கரமாக இருக்குல்ல. Train number 06404 Mayiladuthurai express special. So அந்த ட்ரெயினில் தான் நம்ம மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் travel பண்ண போகிறோம். ஸோ நீடாமங்கலம் கிட்ட வந்துட்டோம். மெயினாக அந்த ரூட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறதா அப்படின்றதுக்காக தான். ஸோ நீடாமங்கலம் வந்துருச்சுன்னா அந்த ரூட்டை உங்களுக்கு காமிச்சு உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. வீடியோவில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். கைஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஸ்பெஷலான நீடாமங்கலம் ஸ்டேஷனில் வந்து ரூட்டு வந்துட்டு ட்ராக் நம்ம பிளாட்ஃபார்மில் வந்து ரோடு தனியாக இதாகும்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த ஸ்டேஷன் வந்தாச்சு நீடாமங்கலம். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீடாமங்கலம்.
நான் சொன்ன ரூட் இந்த ரூட்டு தான். இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து பிளாட்ஃபார்ம் இருக்குது, அந்த சைடு பிளாட்ஃபார்ம் இருக்குது, நடுவில் ரோடு போகுது பாருங்கள். ஸோ வெயிட் பண்ணுறாங்களா? ஸோ இதுதான் அந்த ரூட்டோட ஸ்பெஷலு. இது மாதிரி வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது.
இங்கே பார்த்தீங்களா, அப்போ ஸ்டேஷன், அதாவது நம்ம பிளாட்ஃபார்ம் முடியுது, முடிஞ்சோடனே பாருங்கள் ரோடு வருதா. ஸோ அந்த ரோடு முடிஞ்சோன்னே அடுத்த பிளாட்ஃபார்ம் அப்படியே கண்டினியூவாக இருக்குது. ஸோ இதனால் நிறையா அவங்களுக்கு அதான் அந்த நீடாமங்கலத்தில் இருக்க மக்களுக்கு நிறையா பிரச்சனை வருது. நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். என்னென்னா ட்ரெயின் அடிக்கடி வந்து நிற்கிறேன், ரொம்ப டிராஃபிக் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் சின்ன ஒரு ஸ்டேஷன் தாங்க இந்த நீடாமங்கலம்.
வீடியோ கிளிப் எடுக்கல
ஏன் மக்களே, வண்டி நீடாமங்கலத்துலேருந்து கிளம்புனதுலேருந்து பயங்கர ஸ்பீடில் போகுது. எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பாருங்க. 110 வரைக்கும் போகுதுங்க. இங்க பாருங்க, அப்பா பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுதுங்க. இப்போ அடுத்த ஒரு ஸ்டேஷன் வந்துட்டோம், கொடச்சேரின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் வந்திருக்கோம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக ரன் ஆகிறதுனால எல்லா ஸ்டாப்லுமே இருக்கிற எல்லா ஸ்டாப்புமே நின்று தாங்க போகும் மயிலாடுதுறைக்கு. இங்கேருந்து மயிலாடுதுறைக்கு பார்த்திங்கன்னா 76 கிலோமீட்டர் மன்னார்குடியிலேருந்து. ஸோ இடையில இருக்க எல்லா ஸ்டாப்புமே நின்று தாங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொடச்சேரி ஸ்டேஷனில் தாங்க இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு 10 நிமிஷம் டிலேவில் தான் வந்திருக்காங்க. நம்ம நீடாமங்கலத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு அங்கேயே டிலே ஆயிடுச்சு, நிறுத்தி வச்சுருந்தாங்க ட்ரெயினை. அங்கேருந்து அதுக்கப்புறம் நீடாமங்கலம் தான். நீடாமங்கலம் தான் ஸ்டேஷன் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும். ஸோ ரெண்டு சைடு, அதாவது பிளாட்ஃபார்மில் நடுவில் ரோடு போயிருக்கும். ஸோ அந்த இது வேறு எங்கேயும் பார்த்துருக்க முடியாது, இங்கே மட்டும்தான் அந்த இது இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும். மறக்காமல் அது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரூட்டு அந்த மன்னார்குடியிலேருந்து ஸ்ட்ரெச்சு வரப்போ அந்த காலையில் வரோமா ஒரு 8, 8:30 போல் கிளம்பி வரனால அந்த பனி அப்படியே கொஞ்சம் இருக்குது. ஸோ அவுட் சைடில் அந்த சீன்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. அவுட் சைடு சீனரிஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. வீடியோ கிளிப்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வண்டி நீடாமங்கலத்துலேருந்து எடுத்து ஒரு கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு ஸ்பீடு பிக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னடா இவ்வளோ ஸ்பீடாக போகிறானே, ஸ்பீடாக மீட்டரில் செக் பண்ணாதான் தெரியுது வண்டி 110 தொடுறாங்க. ஸோ நார்மலாக ஒரு அதாவது எக்ஸ்பிரஸ், இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், அதாவது Tiruchendur super fast express, Mannai very express தான், சூப்பர் ஃபாஸ்ட்டு கிடையாது.
இந்த ட்ரெயின் அவ்வளோ ஸ்பீடு போகுமா? அதாவது நார்மலாக இப்போ பேசஞ்சர் லெவல் தான், பேசஞ்சர் ட்ரெயின் இல்லை. ஸோ எக்ஸ்பிரஸ் தான் சொல்கிறதாங்க. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அளவுக்கு தான் ஸ்பீடு போகும். 110 தொடுமா அப்படின்னு பார்த்தேன். பட் தொட்டாங்க. இத்தனைக்கும் இந்த லைனில் மன்னார்குடி டு மயிலாடுதுறை எல்லா ஸ்டாப்புமே நின்று தான் போகும். 110 தொட்டான். ஸோ இங்கே வந்து கொடச்சேரியில் நின்றுட்டுருக்கான். இங்கே டிலே, இங்கே சிக்னல் இன்னும் உழுவுல. இங்கே வந்தே இன்னும் 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் சிக்னல் உழுவுல. இந்த ட்ரெயின் காலைல மன்னார்குடி எடுத்து மயிலாடுதுறை போகிறப்ப ஃபுல் ட்ரெயினும் விட்றாங்க. இதில் ஏசி கோச்சை மட்டும் லாக் பண்ணிடுறாங்க. மற்றபடி அன்ரிசர்வ்ல ஏறிக்கலாம், ஸ்லீப்பர் கோச்சில் ஏறிக்கலாம், ஃபுல்லாக ஏறிக்கலாம். ஸோ அதனால் ஃபுல் கோச் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா, ஃபுல் ட்ரெயினுமே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் வந்து அந்தளவுக்கு ஏறலைனாலும் கொஞ்சம் பேர் ஏறுறாங்க. பட் பெரிய ட்ரெயினாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அங்கங்கே ஒவ்வொரு கோச்சில் ஒரு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆக்சுவலாக எங்கள் கோச் நாங்கள் PS5ல இருக்கோம். நானும் யாசிக் 2 பேர் தான் இருக்கோம் அந்த கோச்சுக்குள்ளேயே. கொரடச்சேரியிலேருந்து கிளம்பியாச்சுங்க. அடுத்த ஸ்டேஷன் குளிக்கரைன்னு ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த ஸ்டேஷனை பாருங்களேன். ஸோ கேரளாவில் இருக்கிற ஒரு ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ பார்க்கவே பயங்கரமாக இருக்குது பாருங்க. அந்த ஒரு சூரியன் இன்னும் வரல, ஸோ சன் இன்னும் வரல. ஸோ அந்த இது பார்க்கவே சூப்பராக இருக்குது ஸ்டேஷன் பார்க்கவே. திருவாரூர் ஜங்ஷன்.
ஆடு உள்ள வந்து மாட்டோம் இருக்க போயிருக்க ரோடு செம்ம கிளீனாக தெரியுது.
20 மினிட்ஸ் டிலேவோட திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ வந்ததே டிலேவோட தான் வந்தாங்க. 2 நிமிஷம் நின்னாங்க, கிளம்பியாச்சு. அடுத்து குட்டி குட்டி ஸ்டேஷன் நன்னிலம், அது மாதிரி சின்ன சின்ன ஸ்டேஷன் தான், அதையும் கவர் பண்ணுவோம்.
நன்னிலம் வந்திருக்கோம். நன்னிலம் வந்து இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும். ஏன்னா என் கூட கம்பெனியில் ஒர்க் பண்ண 2 பசங்க, காலேஜில் படித்தேன், இன்னொரு கம்பெனியில் ஒர்க் பண்ண 2 பேருமே இந்த நன்னிலம். ஒருத்தன் நன்னிலம், இன்னொருத்தன் நன்னிலம் பக்கத்தில் ஒரு வில்லேஜ். ஸோ அதனால் அந்த ஊர் மட்டும் நமக்கு தெரியும். ஆனால் வந்ததில்லை இங்கே. வந்து நன்னிலம் வந்து பார்த்திங்கன்னா 9:45க்கு வரணும். ஒரு 1/4 மணி நேரம் டிலேயோட 10 மணிக்கு போல் வந்தாங்க. ஸோ இன்னொரு 40 நிமிஷம் ஷெட்யூல் டைம், இன்னொரு 40 நிமிஷம், இன்னும் ஒரு 2 ஸ்டாப் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மயிலாடுதுறை தான். 10:40க்கு மயிலாடுதுறை ரீச் ஆயிடுவோம். அடுத்த ஸ்டாப் பூந்தோட்டம்னு சொல்லி ஒரு ஸ்டாப் வந்திருக்கோம். ஸோ அங்கே இருக்கிற எல்லா ஸ்டேஷனுமே பாருங்களேன். ஸோ அந்த பழைய கண்டிஷனில் இருக்கா. ஸோ பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த கேரளா ஸ்டைலில் அப்படியே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது.
கீழே கேப் பாருங்க.
தெரியுதா உங்களுக்கு? கீழே பிளாட்ஃபார்முக்கு எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். பிளேஸ்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குப்பா.
இன்னொரு ட்ராவல் தானே சிவி போட்டுட்டு தெரியுமா, புது ரூட்டு புது ரூட்டுன்ட்டு.
ஸோ இந்த ரூட்டுக்கு தானே அது.
விட்டு அங்கிட்டு உள்ள போதான் எங்கிட்டு போகணும்.
ஸோ பயங்கரமாக இருக்குது. பேரளம்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டேஷன் மயிலாடுதுறை தான். ஸோ ஸ்டேஷனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒரு 15 மினிட்ஸ் டிலேவோட பார்த்தீங்கன்னா பேரளம்.
அது ட்ரெயினே ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ 2 நிமிஷம் கூட பேச முடியலங்க. இறங்கினோடனே ஒரு சிக்னல் போட்டுறாங்க.
வண்டி எடுத்துட்டாங்க, ஏறிடலாம் வாங்க.
அடுத்து நமக்கு மயிலாடுதுறை தான். ஸோ ஃபைனலாக மயிலாடுதுறை ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஆரம்பத்தில் சொன்னப்போ 20 நிமிஷம் டிலேயில் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஏர்லியாக 10:20க்கெலாம் ரீச் பண்ணிட்டாங்க மயிலாடுதுறை. செம்ம ரன்னு தான் இருந்துச்சு. ஸோ இங்கே இருக்கிற நிறையா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இங்கே மயிலாடுதுறை டு செங்கோட்டை போகக்கூடிய ட்ரெயின். ஸோ அது ரெடியாக இருக்குது. அந்த ட்ரெயின், இந்த ட்ரெயின்லேருந்து அந்த ட்ரெயினில் போகிறவங்க நிறைய பேர் ஏறி போகிறாங்க சொன்னாங்க. ஸோ யாசிக்கு எப்படி இருந்துச்சு travel?
ஸோ காய்ஸ், ஆக்சுவலாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த ரூட்டு.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக நாங்கள் இந்த ரூட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவ்வளோ ஒரு சில்லான ஒரு கிளைமேட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப சீனிக்காக இருந்துச்சு ரூட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரூட்டை, சூப்பராகவே இருக்கும்.
ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.